நல்லா படிக்கிறோம், டிகிரி வாங்கியிருக்கோம், ஆனா ஒரு நாள் ஒரு பைக் வாங்க முடியல, கார் வாங்க முடியல. எங்க அப்பாலாம் நாலாவது தான் அவளை படிச்சிருக்காரு. ஆனா அவர் சத்துக்கு ஒரு வீடு வாங்கி அந்த வீடை வித்து இன்னொரு வீடு கட்டி கொடுத்து என்னைய லட்சக்கணக்கா ஃபீஸ் கட்டியிருக்காரு. எங்க அண்ணனுக்கு லட்சக்கணக்கா ஃபீஸ் கட்டி பிசினஸ் பண்ண காசு கொடுத்துருக்காரு. அந்த எனக்கு கேமரா வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் சொந்த ஆட்டோவே வச்சுட்டாரு. சரியான அச்சீவ்மெண்ட் ஆள். ஆனா ஒரு விஷயம் வாழ்னே, அவங்களுக்குலாம் அவங்களாம் அந்த நம்மள மாதிரிலாம் வந்து டிப்ரெஷனு, உடம்பு வலிக்கு ரெண்டு நாள் லீவு போட்டு தூங்குற வேலை, இந்த பொம்பளை பின்னாடி திரி, இதெல்லாம் பார்க்கல. ஒழுங்கா பொறுப்பா இருந்தாரு, வேலை பார்த்தாரு, முன்னேறினாரு. நம்ம ஒரு மாசம்னா அவ பேசலன்னு டிப்ரெஷனு, ஒரு மாசம் வேலை பிரச்சனைன்னு சொல்லி வேலைக்கு போகாம ஊர் சுத்துறது, சம்பாதிக்க காசை தம்மு தண்ணி அப்படின்னு போய் வீணாக்குறது. அப்படி எப்படி உருப்பிடுவோம்? இங்கேயே தான் கிடப்போம். பெத்தவங்களாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளாம் ரோட்ல பிச்சை தான் எடுக்கணும். நீ நான்லாம் ஏதோ சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கல, மூணு வேளை சோறு கிடைச்சிருது போகும்போது நம்பி கொடுத்து.